அமெரிக்காவைச் சேர்ந்தவர் ஆல்ஃபிரட் டபிள்யூ. இவர் மனைவிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடர்ச்சியாக உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையில் நடந்த சோதனையில் அவரது உடலில் போதைப் பொருள் இருந்தது தெரியவந்தது. ஆனால் அந்த பெண் தான் போதைப் பொருளை பயன்படுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே ரூப் தனது மனைவியிடம் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொள்ளவே விஷம் கொடுத்ததாக கூறியுள்ளார். இதை கேட்டதும் அந்த பெண் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது மனைவிக்கு முந்தைய திருமணத்தில் பிறந்த மகள் ஒருவர் இருக்கிறார். அவருடன் இவர் தாம்பத்திய உறவில் இருந்துள்ளார். தனது மனைவிக்கு முந்தைய திருமணத்தில் ஒரு பிறந்த மகள் ஒருவர் இருக்கிறார். அவருடன் ரூப் தாம்பத்திய உறவில் இருந்துள்ளார். மனைவிக்கு போதை மருந்து கொடுக்கும் போதெல்லாம் மூவரும் நெருக்கமாக இருந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் வளர்ப்பு மகளையே திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து தனது மனைவி இதற்கு தடையாக இருப்பார் என்று யோசித்து கொலை செய்ய முடிவெடுத்துள்ளார். மனைவி இறந்துவிட்டால் இன்சூரன்ஸ் தொகையும் கிடைக்கும் என்பதால் இருவரும் சேர்ந்து பிளான் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.